கர்நாடக அணைகளில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டதன் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
கர்நாடக மாநிலம் கிருஷ்ணராஜசாகர் மற்றும் கபினி அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கே ஆர் எஸ் அணைக்கு நேற்று எட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு கன அடி நீர் வந்த நிலையில் இன்று வினாடிக்கு பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தைந்து கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அணையிலிருந்து வினாடிக்கு ஐநூற்று முப்பத்தி இரண்டு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதேபோன்று கபினி அணைக்கு நேற்று வினாடிக்கு பதினோராயிரத்து ஐநூறு கன அடி நீர் வந்த நிலையில் இன்று ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஏழு கன அடியாக நீர் குறைந்திருக்கிறது. ஆனால் அணையிலிருந்து நேற்று வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் இன்று வினாடிக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. கபினி மற்றும் கே ஆர் எஸ் ஆகிய இரு அணைகளிலிருந்து காவிரி நதிக்கு வெளியேற்றப்படும் நீரின் அளவு இன்று வினாடிக்கு மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடியாக இந்த நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடியாக தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.